ஒரு ஹை ப்ரொஃபைல் கைது பண்ணி கொண்டு போறீங்க, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு இதில் அவருக்கு கை உடையுதோ கால் உடையுதோ, அப்போ அது கண்டிப்பாக கேள்வி வரதானே செய்யும். நீங்கள் ஏன் பழி வாங்கிடக்கூடாது? சரி, Savukku Shankar வாக்குமூலம் கொடுத்துட்டாரு, நீங்கள் இப்போ இது என்ன சொல்ல போறீங்க? இப்போ அவர் கை வந்து உடஞ்சது வந்து ஆக்சிடென்ட்ல இல்லை வேற இதில் உடஞ்சிச்சு, இல்லை அவர் முன்னாடி பிளேட்டை வச்சது நகர்ந்துருச்சு, பிதுங்கிருச்சு, இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவர் கோர்ட்டில் சொல்லிட்டாருங்க, என்னை வந்து பத்து பேர் அடிச்சாங்கன்னு சொல்லிட்டாருங்க. இப்போ நீங்கள் இதை எப்படி கண்டுக்காம போறீங்களா? அவர் சொல்லிட்டாரு ஜட்ஜு முன்னாடி, ஜட்ஜு விசாரணைக்கு உட்படுத்துறோம்னு சொல்லிட்டாரு. இப்போ பாதிக்கப்பட்டவர் வெளிப்படையாக சொல்லிட்டாரு, என்னை வந்து பத்து பேர் வந்து கட்டி வச்சுட்டு கண்ணை கட்டிட்டு இதை வச்சுட்டு துணியை கட்டி அடிச்சாங்க ஓப்பனாக சொல்லிட்டாரு. எனக்கு அப்பதான் என் கை உடஞ்சிருக்கு, என் உயிருக்கு அங்கே உத்தரவாதம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு அவர். இனியும் இன்னும் வந்து இல்லை இல்லை Savukku Shankar பொய் சொல்றாருன்னு சொல்லிட்டு இருக்க முடியுமா? நம்ம சவுக்கு சங்கரை சிறையில் சித்திரவதை செய்தார்கள் அப்படின்னு சொல்லி அவரே ஒரு ஒரு காவல வேலை இவர் சிறை காவலர் மீது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு, கேஸ் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அதே சிறை காவலரோட நிர்வாகத்துக்கு கீழே திரும்ப சவுக்கு சங்கரை கொண்டு போறது சட்டத்தின் முறையா? சம்பந்தமே இல்லாத ஊருக்கு கொண்டு, அப்ப இதுக்கு பின்னாடி பழிவாங்கல் நடவடிக்கையே இல்லை அப்படின்னு நம்ம கடந்து போயிட முடியாது.
புறந்தள்ளிட முடியாது.
இது பழிவாங்கல் நடவடிக்கை இருக்கு, அப்படி இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்றோம்.